வணக்கம் மக்களே. இன்னைக்கு நான் ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போறேன். தன்னை நேசிப்பது சுயநலமா? நீங்க சொல்லுங்க. இந்த சொசைட்டில ஒரு பெண் தன்னோட தேவைகளை பேசினா அவங்களுக்கு சுயநலவாதி, ஏதோ ஆட்டிடியூட் காட்டுறாங்களேன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையில அது selflove, அதாவது தன்னை நேசிக்கிற முறை. Why self love is important? நம்ம வாழ்க்கையில எல்லோருமே முக்கியம், ஆனா நம்ம தவிர. ஒரு குழந்தையை வளர்க்குறோமா, வீட்டை ஓட்டுற மனைவி, ஜாபுக்கு ஓடுற ஒர்க்கிங் விமென், எல்லோரும் எல்லோருக்காக ஓடுறாங்க. ஆனா தன்னால தான் ஓடுறாங்கன்னு மறந்துடுறாங்க. செல்ஃப் லவ்னா செல்ஃபிஷ்னஸ் இல்லை. அது நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் நம்ம மேல் நம்பிக்கை வச்சுக்கிறதுக்கும் ஒரு ஃபவுண்டேஷன். நம்ம டெய்லி selflove practices என்னென்னு பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் நம்ம நேசிக்க சின்ன சின்ன வழிகள் இருக்குது. இங்கே ஒரு சில ஈஸி ப்ராக்டிஸ் சொல்கிறேன். நம்பர் 1 என்னென்னா மிரர் டாக். காலையில் எந்திரிச்சோடனே கண்ணாடியை பார்த்து ஒரு பாசிட்டிவ் வார்த்தை சொல்லுங்கள். I am good, நான் முயற்சி பண்ணுறேன், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லுங்கள். நம்பர் 2, மீ டைம். தினமும் 10 நிமிஷம் ஒரு பீஸ்ஃபுல் மூமெண்ட் வச்சுக்கோங்க. வாசிக்கலாம், மியூசிக் கேட்கலாம், சைலண்ட்டாக வாக்கு போகலாம், உங்கள் இஷ்டம். ஆனால் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்பர் 3, ஸ்மால் வின்ஸையும் செலிப்ரேட் பண்ணுங்கள். தினமும் சின்ன சின்ன சாதனைகளையும் செலிப்ரேட் பண்ணுங்கள், அப்ரிஷியேட் பண்ணுங்கள். நம்பர் 4, ஹெல்த்தி பவுண்ட்ரிஸ் வைங்க. இல்லைன்னு சொல்கிறதுக்கு பயப்படாதீங்க. இது செல்ஃப் ரெஸ்பெக்டை பில்ட் பண்ணும். இந்த சமுதாயத்தில் ஒரு சில மித் இருக்குது. அவள் எப்போவுமே அவளை பற்றி தான் யோசிக்கிறா, ஈகோயிஸ்ட் போல இருக்குது அப்படின்ட்டு. உண்மை என்னன்னா அவங்க தன்னோட இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுக்கிட்டாங்க. இது அரகன்ஸ் கிடையாது, கிளாரிட்டி. ஒருத்தங்க ஹெல்த்தை கேர் பண்ணேன்னா ஒரு சிலர் இருக்காங்க, இதை யாருக்காக பண்ணுற அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அது எல்லாருக்காக தான். அவங்க நலமாக இருந்தால் தான் குடும்பமே நலமாக இருக்குங்கிறத மறந்துடுறாங்க. இப்போலாம் நம்ம எல்லோருமே ஒரு காரணம் இல்லாமல் பதட்டமாக கம்பேரிசன்லேயே ஸ்ட்ரெஸ் ஆகிடும். இந்த சுச்சுவேஷனில் selflove தான் நம்ம காப்பாற்றும் ஆர்மர். நீங்கள் ஒரு பெண் ஆனாலும் சரி, ஸ்டூடெண்ட் ஆனாலும் சரி, எம்ப்ளாயி ஆனாலும் சரி, தன்னால் தான் வாழ்க்கை மீனிங்ஃபுல்லாக ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா கனெக்ட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். கீழே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன selflove practice follow பண்ணுறீங்கன்னா எழுதுங்க. லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ எஸ்பெஷலி உங்கள் ஃபீமேல் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே பண்ணிடுங்க. நம்ம இன்னும் எம்பவர் ஆகணும். மீண்டும் ஒரு சூப்பர் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அதுவரை நன்றி. Thanks for வாட்சிங்.